Hello dear brothers and sisters, so welcome to so general topic. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டாபிக்ஸ் அப்படின்ற ஒரு தலைப்பு கீழே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே இந்த கிளாஸஸ் ஒன் பை ஒன்னாக போக போகுது. ஸோ நம்மளுடைய ஃபஸ்ட் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்திய குடியரசுத் தலைவர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு டாபிக். ஏன்னா நம்முடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஆகட்டும், அதாவது நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் ஆகட்டும், அதே போல் நம்முடைய கிளாஸஸ் பேஸ் பண்ணி நம்ம சப்ஜெக்ட் வைஸ் இப்போ பாலிட்டின்றது ஃபஸ்ட் சப்ஜெக்டாக எடுத்து நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் பாலிட்டி சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி நம்ம ஸ்பெஷல் டாபிக்ஸில் அதை பேஸ் பண்ணி டாபிக்ஸ் போவோம். அடுத்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ எக்கனாமிக் போகிறோம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது நம்ம சப்ஜெக்ட் போகிறோம் அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக என்னது வரிசையாக அதுக்கான என்ன சொல்ல ஜென்ரல் டாபிக்ஸ் சொல்லக்கூடிய ஸ்பெஷல் டாபிக்ஸ்ன்ற ஒரு முக்கியமான தலைப்புகளில் இன்ஃபர்மேஷன்லாம் வரும். சரியா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய முக்கியமான தலைப்புகள்லாம் வரும். சரியா? ஸோ ஓகே, அதான் அந்த வகையில் இந்திய குடியரசுத் தலைவர்களை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது ஒரு லிஸ்ட்டை வந்து பார்க்க போகிறோம். அதே போல் அதை சார்ந்தக்கூடிய ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷனும் இதில் நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கள் அவங்களுடைய பதவிக்காலம் என்ன, இவங்க குடியரசுத் தலைவர்களாக இருக்கும்போது இந்த ஒரு பதவி காலத்தில் அவங்க கூடவே அதிக நாட்கள் வந்து அதிகமாக ஸோ அவங்களுடைய காலகட்டத்திலே துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஒருத்தர் யார் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்ப்போம். சரியா? ஸோ சைட் பை சைடில் இதையும் நம்ம சேர்த்து பார்ப்போம். ஓகேவா? So fine. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ குடியரசுத் தலைவர்கள் அவங்களுடைய பதவி காலம் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ இதனால் பார்க்குறது என்னன்னா ஜஸ்ட் குடியரசுத் தலைவர் யார், அவங்களுடைய பதவி காலம் யார், ஸோ என்ன அப்படின்றது மட்டும் பார்க்காம இது கூடவே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருந்தார் அப்படின்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய சட்டங்களாகட்டும் இல்லை திட்டங்களாகட்டும் எதை இனிஷியேட்டிவ் கொண்டு வந்திருந்தாங்கன்னா, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய அரசியலமைப்பு சார்ந்து ஏதாவது ஒரு ஒரு திருத்த சட்டங்களோ இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் அதுக்கு ஒப்புதல் அளித்த இல்லை அப்போது யார் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பாரு, இவர் தான் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். சரியா? இப்படிலாம் டேட்டாவை அனலைஸ் பண்ணி நம்ம படிச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? அதுக்கு நம்ம குடியரசுத் தலைவர்லாம் யார், எந்தெந்த குடியரசுத் தலைவரும் எந்த காலகட்டத்தில் இருந்தாங்க, எந்த காலத்துல இருந்து எந்த காலம் வரையும் இருந்தாங்க, அவங்களுடைய ஆண்டுகள் என்ன, சரியா, எந்த பீரியட்லேருந்து எந்த பீரியட் இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் திடீர்னு ஒரு சட்டம் வருது இல்லை ஒரு திட்டம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அந்த திட்டங்கள் அந்த வருஷத்தில் ஏற்றப்பட்டது அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஒரு காலகட்டத்தில் யார் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பா அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்ப்போம். சரியா? இதே போல தான் அடுத்து நம்ம பிரைம் மினிஸ்டர்ஸையோ இல்லை வேற ஏதாவது டாப்பிக்கோ பார்க்கும்போது அதை சார்ந்த இன்ஃபர்மேஷன் எதாவது இருக்குன்னா அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், சைட் பை சைடில் என்ன பண்ணுவோம், நம்ம அனலைஸ் பண்ணி படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஃபைன்மா. ஸோ அப்போ இந்திய குடியரசுத் தலைவர்கள் அப்படின்ற ஒரு டாபிக் பார்ப்போமா? பார்க்கலாம். ஸோ இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கள், இது அவங்களுடைய பதவிக்காலம். ஓகேவா? இப்போ டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இருக்காருன்னா அவருடைய பதவிக்காலம் இது. சரியா? ராதாகிருஷ்ணன் இருக்காருன்னா அவருடைய பதவிக்காலம் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய நேராக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் குடியரசு துணைத் தலைவராக இருந்தவங்க யார், அதையும் சைடில் கொடுத்துருப்போம். சரியா? ஸோ பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். சரியா? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்தியா நம்மளுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சா? ஸோ அப்போ இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட போதே குடியரசுத் தலைவர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துருச்சு. புரியுதா? அப்போ பிரசிடென்ட், இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் யாரு? அப்போ டாக்டர் ராஜேந்திர பிரசாத். நைன்டீன் ஃபிஃப்டிலிருந்து நைன்டீன் சிக்ஸ்டி டூ வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். இவர் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாரு? Doctor S Radhakrishnan. ஓகேவா? அடுத்து இவருடைய பீரியட் முடிஞ்சிருச்சு இல்லையா? குடியரசுத் தலைவராக இருந்த, துணை குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அடுத்து இவரே குடியரசுத் தலைவராக ஆகுவார். புரியுதா? அப்போ எஸ் ராதாகிருஷ்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி சாரி அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் இருப்பார். ஓகேவா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருக்கும்போது இங்க துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறவர் யாரு? ஜாகிர் ஹுசைன். ஜாகிர் ஹுசைன். புரியுதா? இவருடைய பீரியட் முடிஞ்சோடனே இங்க குடியரசு துணைத் தலைவராக இருக்கிறவங்க அடுத்து இங்க குடியரசுத் தலைவராக மாறுறாங்க. ஓகேவா? ஜாகிர் ஹுசைன் அடுத்து குடியரசுத் தலைவராக மாறுறாரு. ஓகேவா? அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும், அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும். ஏன் சார் அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, மே மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஜாகிர் ஹுசைன் என்ன பண்ணுவார்? இறந்துருவார். ஓகேவா? இறந்துருவார். அவருடைய ஃபுல் டேர்ம் அவரால் கம்ப்ளீட் பண்ண முடியாது, அதுக்கு முன்னாடி இறந்துருவார். ஓகேவா? அப்போ ஒரு குடியரசுத் தலைவர் இறந்து போறார் அப்படின்னா, நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் படிச்சிருப்போம், ஒரு குடியரசுத் தலைவர் இறந்து போறார் அப்படின்னா அவருடைய ஆஃபீஸ் வேக்கண்டா இருக்குன்னு அர்த்தம். அப்போ குடியரசுத் தலைவருக்கான பணி பணிகளை யாரு செய்வா? ஆக்டிங் பிரசிடென்ட்டா இருந்து குடியரசு துணைத் தலைவர் அந்த பணிகளை செய்வார். செய்வாரா? செய்வார். அப்போ ஜாகிர் ஹுசைன் இறந்து போயிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் அவருடைய பதவி காலம் அறுபது சாரி அறுபத்தி ஒன்பதுல அவர் பதவி காலம் கிடையாது, அவர் இறந்து போயிடுறாரு. அதனால பதவி காலம் முடிய முடிவுக்கு வருது. ஓகேவா? அப்போ வேக்கண்ட் ஆகுது. அப்போ அப்போ துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய வி வி கிரி அவர்கள், புரியுதா? வி வி கிரி அவர்கள் அவரே ஆக்டிங் பிரசிடென்ட்டா மாறுவாரு, இடைக்கால குடியரசுத் தலைவராக மாறுறாரு. ஓகேவா? அப்ப பாருங்க, வி வி கிரி அடுத்து துணை குடியரசுத் தலைவராக இருந்து குடியரசுத் தலைவருக்கான பணிகளை பொறுப்புல இருந்து செய்யறார், ஆக்டிங் பிரசிடென்ட்டா இருக்கார். அப்ப வி வி கிரி அடுத்த பிரசிடென்ட்டா இருக்காரு. நல்லா பாருங்க, இவங்க எல்லாம் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அப்படியே குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் எப்படி நடக்கும்? மறைமுக தேர்தல். மறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னா அது மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஓகேவா? அப்படியே என்னது, இவங்கெல்லாம் எலெக்டட்ஸ், எலெக்ஷன்ஸ் வச்சு எலெக்டட் பண்ணாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆனா இவரே இவர் இறந்து போயிட்டார் அப்படின்றதுக்காக ஆக்டிங் பிரசிடென்ட்டா வருவார். ஓகேவா? ஆக்டிங் பிரசிடென்ட்டா வந்து பாருங்க, ஏப் சாரி மே மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஜாகிர் ஹுசைன் இறந்து போயிடுவாரு. அந்த இறந்து போன அன்னைக்கே என்ன பண்ணுவாரு? இமீடியட்டா குடியரசுத் தலைவர் அவர் சார்ஜ் எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ அப்போ துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் ஆகிறாரு. ஸோ அந்த இறந்து போன அந்த நாள் இருந்து சரியா இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இந்த ஒரு காலகட்டம் வரைக்கும் வி வி கிரி என்ன பண்ணுவாரு? குடியரசுத் தலைவராக இருப்பார். குடியரசுத் தலைவராக ஆக்ட் ஆவார், இடைக்கால குடியரசுத் தலைவராக இருப்பார். ஓகேவா? So fine. அப்போ இவர் ஆல்ரெடி துணை குடியரசுத் தலைவராக இருந்து குடியரசுத் தலைவராக ஆயிட்டார் இல்லையா? ஆல்ரெடி துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறவர் தான் குடியரசுத் தலைவர் அதுக்கான பணிகள் செய்கிறார். புரியுதா? அப்படி இருக்கும்போது இங்க துணை குடியரசுத் தலைவர் வருவாரா? யாராவது ஒருத்தரே வரமாட்டார், இல்லை. ஓகேவா? So fine. அடுத்து நீங்க கேட்கலாம், சார் இப்படி இருக்கும்போது முகமது ஹிதயதுல்லா ஜஸ்டிஸ் முன்னாள் நீதியரசர் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எம் ஹிதயதுல்லா அவர்கள் எம் ஹிதயதுல்லா அவர்கள் நம்ம பார்த்துருப்போம். ஒரு குடியரசுத் தலைவருக்கான பதவியும் துணை குடியரசுக்கான துணை குடியரசுத் தலைவருக்கான பதவியும் ரெண்டுமே வேக்கண்டா இருக்கும்போது குடியரசுத் தலைவருக்கான பொறுப்புகளை யார் இருந்து பார்த்துப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சிஜேஐ பார்த்துப்பாரு பார்த்தோம் இல்லையா? அந்த ஒரு நிகழ்வு இங்கே நடக்குது. ஓகேவா? ஸோ பாருங்க, முகமது ஹிதயதுல்லா அவரு ஆக்டிங் பிரசிடண்டா வராரு. நல்லா பாருங்க, ஏன்னு கேட்டீங்கன்னா வி வி கிரி அவர்கள் இந்த இவர் இறந்த ஜாகிர் ஹுசேன் இறந்தனால இந்த இடைப்பட்ட காலத்துல பிரசிடென்ட் ஆக்ட் ஆகிறார் இல்லையா, இடைக்கால குடியரசுத் தலைவர் ஆகிறார் இல்லையா? இப்போ இந்த டேர்ம் இடையில இந்த டேர்ம் அவர் குடியரசுத் தலைவராக இருந்து பொறுப்புகளை பார்த்துப்பாரு. அதே சமயத்துல அடுத்த குடியரசுத் தலைவராக வி வி கிரி ஆகணும். வி வி கிரி தான் அடுத்த குடியரசுத் தலைவராக ஆக்க போறாங்க. ஆகணும் அப்படின்னா ஓகேவா, பதவியில இருந்துட்டே ஒரு குடியரசுத் தலைவர் ஆக முடியுமா? ஆக்டிங்காக இருந்துட்டே டக்குன்னு குடியரசுத் தலைவர் ஆக முடியுமா? இல்லை, எலெக்ஷன்ஸ் நடக்கும், ப்ராப்பராக ஒரு எலெக்ஷன்ஸ் நடக்குமா? அப்போ என்ன பண்றாரு, குடியரசுத் தலைவர் பதவியில இருந்து இவர் விலகுறாரு. விலகும் போது இப்போ இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இவர் இறந்ததுனால துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறவர் குடியரசுத் தலைவராக ஆகிறாரு. அப்போ துணை குடியரசுத் தலைவருக்கான பதவியும் இங்கே காலி ஆகுது. ஓகேவா? இவர் துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் அடுத்து சொல் குடியரசுத் தலைவர் ஆகணுன்றதுக்காக எலெக்ஷன்ல நிற்கணுன்றதுக்காக என்ன பண்றாரு, இந்த ஒரு பதவியை என்ன பண்றாரு, பொதுவாக அந்த ஒரு பதவின்றது ராஜினாமா செய்யறாரு, பதவி வந்து விலகுறாரு இல்லையா? பதவி வந்து விலகும் போது இந்த டைம்ல குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் நடக்க போகுதுன்றதுனால குடியரசுத் தலைவரும் பதவியில கிடையாது, துணை குடியரசுத் தலைவரும் பதவியில கிடையாது. ஏன்னா இவர் தான் துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர். புரியுதா? இப்போ ரெண்டு பேருமே அந்த ஒரு என்ன சொல்றது அந்த ஒரு ஆஃபீஸ்ன்றது வேக்கண்டா இருக்கிறதுனால இப்போ இந்த எலெக்ஷன் நடக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு முப்பத்து முப்பத்தஞ்சு நாள் அவர் பதவிக்கு வர்றதுக்கான அந்த இடைப்பட்ட காலத்துல ரெண்டு பேருமே இப்போ பதவியில் இல்லை அப்படின்றதுனால அடுத்த ஒரு ப்ரொவிஷன் படி, கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன் படி யார் வரணும், உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி வரணும். ஸோ அப்போ உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர் ஜஸ்டிஸ் எம் ஹிதயதுல்லா. ஸ்கூல் புக்ஸில் படிச்சிருப்போம் இல்லையா, பொதுவாக புக்ஸில் படிச்சிருப்போம் இல்லையா, லட்சுமிகாந்த்ல எங்கேயோ படிச்சிருப்பீங்க. ஸோ இவர் என்ன பண்றாரு, ஆக்டிங் பிரசிடென்ட்டாக இருந்து அந்த முப்பத்தஞ்சு நாட்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா ஜூலை இருபதுல இருந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலு வரைக்கும் சேம் இயர், இந்த முப்பத்தஞ்சு நாட்கள் இவர் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். புரியுதா? இடைக்கால குடியரசுத் தலைவர் ஆக்டிங் பிரசிடென்ட்டாக இருந்திருப்பார். இதுக்கு இடைப்பட்ட நாளில் என்ன நடந்திருக்கும், குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் நடந்திருக்கும். அந்த தேர்தலில் வி வி கிரி அவர்கள் திரும்பவும் குடியரசுத் தலைவர், திரும்பவும் கிடையாது, பொதுவாக குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார். அப்போ வி வி கிரி எலெக்டட், தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவராக வரார். வராரா? ஸோ ஃபைன். இப்போ பாருங்க, வி வி கிரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் அஞ்சு வருஷம். பொதுவாகவே குடியரசுத் தலைவருக்கான ஒரு பதவிக்காலம்ன்றது நார்மலாக ப்ரொவிஷன்ஸ் படி கன்வென்ஷன் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஐந்து வருஷம்ன்றத பார்க்குறோம் இல்லையா? அந்த அஞ்சு வருஷம் குடியரசுத் தலைவராக இருக்கார். ஓகேவா? இப்போ துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறவர் யாரு? சரியா, கோபால் ஸ்வரூப் பதக் அவர்கள். சரியா, கோபால் ஸ்வரூப் பதக் அவர்கள்.
புரிஞ்சதா? இப்போ ஏன் வந்து பார்த்தோன்னா ஹிதயதுல்லா வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல ஆக்டிங் பிரசிடென்ட்டாக வராரு, ஏன் விவி கிரி ஆக்டிங் பிரசிடென்ட்டாக வராரு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஏன் அந்த டைமில் அங்கே துணை குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் ஏன் அங்கே காலியாக இருக்குது, ஏன் அங்கே வராரு, ஏன் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஏன் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் பிரசிடென்ட்டாக வரணுன்ற சுச்சுவேஷன்ஸ் இதுதான். ஓகேவா? ஸோ ஃபைன். அடுத்து பாருங்க, இப்போ விவி கிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தி நான்கு வரைக்கும் இருக்காரா? ஓகே. இவருடைய பதவி காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்க ஃபக்ருதீன் அலி அகமது வராரு. சரியா? ஃபக்ருதீன் அலி அகமது வராரு. இவருடைய பதவி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் தான். இவரும் அஞ்சு வருஷம் இருக்க வேண்டியது. காரணம் என்ன? இவரும் இறந்து போயிடுவார். ஓகேவா? எழுபத்தி ஏழுல இவரும் இறந்து போயிடுவார். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இறந்து போயிடுவார். புரிஞ்சுதா? அப்போ ஃபக்ருதீன் அலி அகமது அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பாரு. புரியுதா? ஓகேவா? இருந்திருப்பார் இல்லையா? அந்த ஒரு காலகட்டத்தில் துணை குடியரசுத் தலைவராக இருந்தார் யாரு? பிடி ஜட்டி அவர்கள். சரியா? பிடி ஜட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல இருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும். இவர் இறந்து போயிட்டாருன்றதுக்காக இவருடைய பதவி காலம் குறையுமா? குறையாது. அது தனி பதவி. புரியுதா? இவருடைய இவர் உயிரோடு இருக்காரு இருக்கிறாரு. அப்போ இவருடைய பதவி காலம் மட்டும் அஞ்சு வருஷம் ஃபுல்லா இருக்கும். புரிஞ்சுதா? அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க. இப்போ இவர் துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறதுனால இவர் இறந்து போறதுனால இவர் இறந்து போறதுனால ஆபீஸ் வேக்கண்ட் ஆகுது. அப்போ துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரா தற்கால குடியரசுத் தலைவரா ஆக்டிங் பிரசிடென்டா மாறாரு. ஸோ அப்போ துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாரு? பிடி ஜட்டி அவர்கள். ஓகேவா? அப்போ இவரு பாருங்க, அவர் இறந்த அன்னைய தேதியிலிருந்து ஜூலை இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் குடியரசுத் தலைவராக தொடர்றாரு, பொறுப்புல இருந்து தொடர்றாரு, ஆக்டிங் பிரசிடென்டா இருக்கார். ஓகேவா? So fine. தீப் இப்போ ஜென்ரலாக என்ன சொல்ல சொல்ல பொதுவாக அஃபிஷியலாக ஒரு எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷனில் அடுத்த குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுத்துறாங்க இந்த இடைப்பட்ட காலத்தில். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் நீலம் சஞ்சீவ் ரெட்டி. ஓகேவா? நீலம் சஞ்சீவ் ரெட்டி இந்த டேட்ல இருந்து, சரி, இந்த டேட்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும் குடியரசுத் தலைவராக நீலம் சஞ்சீவ் ரெட்டி இருப்பார். ஓகேவா? இவருடைய எந்த ஒரு காலகட்டத்தில் துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் ஆல்ரெடி ஆக்டிங் பிரசிடென்டாக இருந்த சிஜே ஆன என்ன யாரு? முகமது ஹிதயதுல்லா அவர்கள். முகமது ஹிதயதுல்லா இல்லை எம் ஹிதயதுல்லா, ரெண்டும் ஒருத்தர் தான். ஓகேவா? இவரு எழுபத்தி ஒன்பதுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் வைஸ் பிரசிடென்டா இருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ எண்பத்தி ரெண்டுல இவருடைய பதவிக்காலம் முடியுது இல்லையா? பதவிக்காலம் முடியுதா? அடுத்து பாருங்க, எண்பத்தி நாலு வரைக்கும் எம் ஹிதயதுல்லா வைஸ் பிரசிடண்டா இருக்காரா? இருக்கார். அடுத்து பாருங்க, அடுத்து யார் வரா பாருங்க, அடுத்து யார் வரா? ஜியானி ஜெயில் சிங். சரியா? ஆக்சுவலா ஜெயில் தமிழ்ல எங்கேயாவது ஜெயில்னு கொடுத்துருப்பாங்க, ஆக்சுவலா ஜெயில். சரியா? ஜே கிடையாது, இசட், ஜெயில் சிங். சரியா? அதனால நம்ம சைல் சிங் அப்படின்னு போட்டிருப்பேன். இஸ்ன்றது நம்ம பெரும்பாலும் ஆக்சுவலாக வந்து வடமொழின்றது நிறைய இடத்துல இருக்கும், பட் இங்கேயே இருக்கும். இருந்தாலும் ரொம்ப வந்து பார்த்தோன்னா வடமொழியை பூத்தும் போது உங்களுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது ஒரு சில பசங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சைல் சிங்னே கொடுத்துட்டேன். சரியா? ஸோ அப்போ ஜியானி ஜெயில் சிங் அவர்கள், ஜெயின் சிங் அவர்கள் அடுத்த குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இவருடைய காலம் எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும், எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
இவர் இறந்து போனதுனால இவர் ஆக்டிங் பிரசிடண்டாக வராரு. புரியுதா? ஆக்டிங் பிரசிடண்டாக இருந்தா வராரு. அடுத்து குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்குது. திரும்ப இவர் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்புறம் குடியரசுத் தலைவர் அவருடைய பதவிக்கு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே ஆல்ரெடி ஆக்டிங்காக இருக்கக்கூடிய ஆக்டிங் பிரசிடண்டாக இருக்கக்கூடிய பிடி ஜெட்டி அவர்கள் திரும்ப என்ன பண்றாரு, அவருடைய பதவிக்கு திரும்ப போயிடுறாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல இருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் இவர் பதவியில கண்டினியூ பண்றாரா? கண்டினியூ பண்ணுவார். அவருடைய பதவிக்காலம் அஞ்சு வருஷம் முடியுதா? அடுத்த குடியரசு துணைத் தலைவராக எம் ஹிதயதுல்லா வராரு. அவரும் எழுபத்தொன்பதுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும், எழுபத்தொன்பதுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நல்லா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாரு? நீலம் சஞ்சீவ் ரெட்டி. நீலம் சஞ்சீவ் ரெட்டி. ஏன்னா எழுபத்தி ஏழுலேயே அவர் குடியரசுத் தலைவராக ஆயிருப்பாரு. எழுபத்தொன்பதுல எம் ஹிதயதுல்லா துணை குடியரசுத் தலைவராக ஆகிறாரு. அப்போ இவர் பிரசிடண்டா இருக்கும்போது இவர் பிரசிடண்டா இருக்கு, இவர் வைஸ் பிரசிடண்டா இருக்காரா? இருக்கார். ஓகே. அடுத்து பாருங்க, எண்பத்தி ரெண்டு இவருடைய பதவி காலம் முடியுது. எண்பத்தி ரெண்டு அவருடைய பதவி காலம் முடிஞ்ச உடனே அடுத்த பதவிக்கு வர்றது யாரு? ஜியானி சைல் சிங் அவர்கள். எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு வரைக்கும் இவர் தான் குடியரசுத் தலைவர். ஆனா எண்பத்தி ரெண்டுல தான் இவர் வராரு. எண்பத்தி நாலு வரைக்கும் எம் ஹிதயதுல்லாவுக்கு வைஸ் பிரசிடென்ட் பதவி இருக்கு, அவர் பதவியில் இருக்கார். அப்போ இந்த இடத்துல எம் ஹிதயதுல்லா அவர்கள் குடியரசு துணைத் தலைவரா இவருடைய பீரியட்லையும் இருந்திருப்பாரு, இவருடைய பீரியட்லையும் கொஞ்சம் ஷேர் பண்ணுவார். ஷேர் பண்ணுவாரா? ஓகேவா? ஸோ அதனால தான் இதை புரிஞ்சுக்கணும். இது புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை நான் சொல்றேன். நிறைய பசங்க இவர் பிரசிடண்டாக இருந்தாருன்னா இவர் மட்டும்தான் இங்கே வைஸ் பிரசிடண்டாக இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. புரியுதா? ஸோ அதை அவருடைய காலம் பார்க்கும்போது அப்போது இங்கே பிரசிடென்ட் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் கீழேயும் வைஸ் பிரசிடண்டாக அவர் இருந்திருக்காரு, ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படின்றது தெரிய வரணும். ஓகேவா? அதை பார்த்தா டேர்ம் ஷேர் ஆகுதுன்றது தெரியணும். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, ஆர் வெங்கட்ராமன். ஆர் வெங்கட்ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் இவர் பிரசிடண்டாக இருக்காரு. பாருங்க, எண்பத்தி நாலுல இவர் வைஸ் பிரசிடென்ட் ஆகுறாரு. ஓகேவா? அப்போ எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் ஆர் வெங்கட்ராமன் வைஸ் பிரசிடண்டா இருக்காரு. இப்போ இந்த இடத்துல சார் அஞ்சு வருஷம் இருக்கணும், எண்பத்தி ஒன்பது வரைக்கும் அவருக்கு இருக்கணுமே. ஆனா எண்பத்தி ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பதவிக்காலம் முடியுதே, மூணு வருஷம் தான் இருந்திருக்காரு அப்படின்னா ஏன் அடுத்த பிரசிடென்ட் கேண்டிடேட் இவர் தான். அதனால என்ன பண்றாரு, வைஸ் பிரசிடண்டா இருக்கிறவரு அடுத்த பிரசிடென்ட்டா ஆயிட்டார். அதனால தான் அங்க அவருக்கு டேர்ம் கம்மியாகுது. ஓகேவா? ஸோ இப்போ ஆர் வெங்கட்ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் அவர் தான் பிரசிடென்ட், அஃபீஷியலாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுக்கப்படும். ஓகேவா? இந்த டைம்ல வைஸ் பிரசிடண்டா இருக்கிறவர் யாரு? சங்கல் சார் சங்கர் தயாள் சர்மா. சங்கர் தயாள் சர்மா சங்கர் தயாள் சர்மா. ஓகேவா? அவர் வைஸ் பிரசிடண்டா இருக்கார் இல்லையா? வைஸ் பிரசிடண்டா இருக்கவர் அடுத்த இவர் பிரசிடென்ட்டுக்கு பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுறார் தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும். இப்போ வைஸ் பிரசிடண்டா இருக்கிறவர் கே ஆர் நாராயணன். ஓகேவா? இவருடைய பதவி முடிஞ்ச உடனே வைஸ் பிரசிடண்டா இருக்க திரும்ப பிரசிடென்ட் பதவிக்கு நிற்கிறாரு, அங்க தேர்ந்தெடுக்கப்படுறாரு கே ஆர் நாராயணன் இப்போ பிரசிடென்ட் தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஓகேவா? கிருஷ்ணன்காந்த், சரியா? கிருஷ்ணன்காந்த், அது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன்காந்த் சரியா? கிருஷ்ணகாந்த், கிருஷ்ணன் காந்த். சரியா? காண்ட்னு தான் இருக்கும். லட்சுமிகாந்த் எப்படி லட்சுமிகாந்த் நம்ம தமிழில் படிக்கிறோம், ஆனால் ஆங்கிலத்தில் காண்ட்னு தான் இருக்கும். சரியா? லட்சுமிகாந்த், அதான் கிருஷ்ணகாந்த். கிருஷ்ணகாந்த் அவர்கள் வைஸ் பிரசிடண்டாக இருப்பார் கே ஆர் நாராயணன் பீரியட்ல, அவர் பிரசிடண்டாக இருக்கும்போது. புரிஞ்சதா? ஓகே. அடுத்து கிருஷ்ணகாந்த் வைஸ் பிரசிடண்டாக இருக்காங்க சார், பிரசிடண்டாக ஒரு சில இடத்துல வந்துட்டு இருக்காங்க. யார் வரல அப்படின்னா இவருக்கும் இவருக்கும் தான் போட்டி. புரியுதா? இவரு லாஸ் ஆயிடுவார், எலெக்ஷன்ல லாஸ் ஆயிடுவார். யார் வின் பண்ணது? Doctor A P J Abdul Kalam. A P J Abdul Kalam அவர்கள் இப்போ பிரசிடண்டா ஆயிடுவார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இவருடைய பீரியட், பிரசிடென்ட்டுடைய பீரியட். ஓகேவா? இந்த டைம்ல யார் வைஸ் பிரசிடண்டா இருந்திருப்பா? பைராம் சிங் ஷெகாவத். பைராம் சிங் ஷெகாவத். ஓகேவா? அடுத்து பாருங்க, பிரதீபா பாட்டீல். பிரதீபா பாட்டீல் அடுத்த ஒரு பிரசிடென்ட் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும். இந்த டைம்ல வந்து பிரசிடென்ட் வைஸ் பிரசிடண்டாக இருந்தவர் முகமது ஹமீத் அன்சாரி. அது மட்டும் இல்லாமல் அடுத்த டைமுக்கும் அவர் தான் வைஸ் பிரசிடண்டாக இருப்பார். எந்த டைமு? பிரணாப் முகர்ஜி அவர்கள் பிரசிடண்டாக இருக்கும் போதும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்குமே முகமது ஹமீத் அன்சாரி அவர்கள் தான் வைஸ் பிரசிடண்டாக இருப்பார். அப்போ தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் வைஸ் பிரசிடண்டாக அவரே வந்து நீடிச்சிருப்பார். சரியா? ஸோ அடுத்து ராம்நாத் கோவிந்த், ரீசெண்டாக ராம்நாத் கோவிந்த் அவர்கள். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவருடைய காலகட்டம். இந்த ஒரு காலகட்டத்தில் வைஸ் பிரசிடண்டாக இருந்தவர் யாரு? வெங்கையா நாயுடு. வெங்கையா நாயுடு. சரியா? அடுத்து கடைசியா தற்போது குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடியவங்க யாரு? திரௌபதி மேடம், தர்ம திரௌபதி முர்மு அவர்கள். சரியா? ஸோ பாருங்க, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தஞ்சு இந்த டேட்ல இருந்து இப்போ கண்டினியூ ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இதான் இவருடைய பிரசிடென்ட் பீரியட். இந்த ஒரு பீரியட்ல ஸ்டார்டிங்லேயே வெங்கையா நாயுடு கொஞ்சம் இவருடைய பீரியட்ல கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிருப்பாரு, டேர்ம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும். அதுக்கடுத்து துணை குடியரசுத் தலைவராக வைஸ் பிரசிடண்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஜெகதீப் தன்கர். சரியா? ஸோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர், ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ், அதே போல் பர்சனல் ரீசன்ஸ்னால அவருடைய பதவியில வந்து ராஜினாமா பண்ணிட்டார் இல்லையா? ஸோ அப்போது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தேழு வரைக்கும் இருந்திருக்கணும். ஆனால் இருபத்தஞ்சுலேயே ஸோ சில ரீசன்ஸ்னால பதவியிலேருந்து விலகிட்டார். ஓகேவா? ஸோ அடுத்து குடியரசு துணைத் தலைவராக இப்போ இருக்கிறவர் யாரு? சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள். சரியா? செப்டம்பர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து இவர் தான் குடியரசு துணைத் தலைவர். சரியாம்மா? புரிஞ்சுட்டீங்க இல்லையா? ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இவங்க தான் பிரசிடென்ட் அண்ட் அவங்களுடைய பீரியட் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நல்லா பாருங்க, ஒரு சில ஃபேக்ட்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ இந்திய அரசியலமைப்புடைய பொதுவாக இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் யாரு? ராஜேந்திர பிரசாத். ஓகேவா? பார்த்துக்கோங்க, இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத். அதே போல இந்தியாவில் முதல் முதல்ல ஆக்டிங் பிரசிடென்டாக இருந்தவர் யாரு? வி வி கிரி. ஏன்னா இவர் இறந்ததுனால ஆக்டிங் பிரசிடென்டாக அவர் வரார். ஓகேவா? அதே போல இந்தியாவில் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த ஒருத்தர் குடியரசுத் தலைவராக ஆகிறாரு. அதை பார்த்தீங்கன்னா கட்டாய சரி கட்டாய கிடையாது, இடைக்கால குடியரசுத் தலைவராக ஆக்டிங் பிரசிடென்டாக ஆனவர் யாரு? ஜஸ்டிஸ் எம் இதயதுல்லா, முகமது இதயதுல்லா. ஓகேவா? ஸோ ஃபைன். அடுத்து பாருங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், விடி ஜட்டி அவர்கள். ஸோ ஃபைன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகே. ஸோ அதே போல் யங்கஸ்ட் பிரசிடென்ட் இன் இந்தியா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி அவர்கள். ஸோ பார்த்துக்கோங்க, அறுபத்தி நான்கு வயது நினைக்கிறேன். அறுபத்தி நான்கு வயதுலேயே பிரசிடென்ட் ஆகியிருந்திருப்பாங்க. திரௌபதி முர்மு அடுத்து கிட்டத்தட்ட வருவாங்க. ஆனால் அவங்க கிட்டத்தட்ட அறுபத்தேழு வயதுல தான். சரியா? இந்த வருஷம் தானே இது பண்ணாங்க. ஸோ அறுபத்தேழு வயது கிட்டத்தட்ட. ஸோ அறுபத்தேழு வயது கிடையாது. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம கிட்டத்தட்ட அவங்களும் சிக்ஸ்டி ஃபோர் தான் இயர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் யங்கஸ்ட் கம்பேர் பண்ணும்போது தெரியல. சரியா? இது மட்டும் பார்த்துக்கலாம். சரியா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளோதாம்மா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதே போல் அவ்வளோதான். ஸோ அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ஷெட்யூல் காஸ்ட் பிரசிடென்ட் கேட்டிங்கன்னா கேஆர் நாராயணன் அவர்கள். சரியா? இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ஷெட்யூல் காஸ்ட் பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா கேஆர் நாராயணன் அவர்கள். அதே போல் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் உமன் பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா பிரதீபா பாட்டீல் அவர்கள். புரியுதா? அதே போல் பாருங்க, அதே போல் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ட்ரைபல் உமன், சரியா? இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ட்ரைபல் உமன் பிரசிடென்ட்டாக வராங்க அப்படின்னா திரௌபதி முர்மு அவர்கள். சரியா? அதை பார்த்துக்கோங்க. சரியா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா doctor A P J Abdul Kalam missile man, சரியா? சயின்டிஸ்ட். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட்டாக வந்திருப்பாரு. So fine. So இதெல்லாம் அவங்களுடைய காலம், அந்த ஒரு காலகட்டத்தில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க. ஸோ இதெல்லாம் முக்கியமான ஃபேக்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க பாருங்க, we we Giri acting பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பாரு, எம் ஹிதயதுல்லா அவர்கள் ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பாங்க. அதே போல் பிடி ஜட்டி அவர்கள் ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பாங்க. வேற யாருமே இந்த இடத்துல ஆக்டிங் பிரசிடென்ட்டே அதுக்கப்புறம் சான்சஸ்ன்றதே இருக்காது. ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக இடைக்கால குடியரசுத் தலைவர் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அப்போது இது வரைக்கும் இந்தியாவில் ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக இருந்தவங்களோட எண்ணிக்கை மூணு தான். அது யார் யார் அப்படின்றதும் தெரிஞ்சு வச்சுக்கணும். வி வி கிரி அவர்கள், எம் ஹிதயதுல்லா அவர்கள், பிடி ஜட்டி அவர்கள், இவங்க மூணு பேர் தான் ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக இது வரைக்கும் இந்தியாவில் இருந்திருக்காங்க. சரியாமா? ஸோ பார்த்துக்கோங்க. அதே போல் முக்கியமான ஆக்ட்ஸ் இருக்குது, முக்கியமான சட்டங்கள் திட்டங்கள் கவர்மெண்ட் கொண்டு வராங்க அப்படின்னா எந்த எந்த வருஷம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களோ அந்த வருஷத்தில் குடியரசுத் தலைவராக இருந்தவங்க யாரு தெரிஞ்சுக்கணும். புரியுதா? அதே போல் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இப்போ ஆர்டிஐ ஆக்ட் கொண்டு வந்தாங்க அப்படின்னா என்னது, தகவல் அறியும் தகவல் அறியும் உரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு காலகட்டத்தில் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாரு? ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். புரியுதா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். புரிஞ்சதா? ஸோ ஏன் ஏபிஜே அப்துல் கலாம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு இது இடைப்பட்ட காலம் இவருடைய பீரியடா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆர்டிஐ ஆக்டா வந்திருக்குமா? அப்போ இதுக்கு இடைப்பட்ட காலத்துல ஆர்டிஐ ஆக்ட் இருக்கு, ரெண்டாயிரத்தி அஞ்சு இருக்கு. ஸோ அப்போ இவருடைய காலத்தில் அது கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் படித்து வச்சுக்க வேண்டியது அவசியம். சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் இவருடைய பதவி காலம் இது இப்படின்றதுல எந்த ஒரு யூஸும் கிடையாது. அது யூஸ் தான், ஆனால் அது மட்டுமே யூஸ் கிடையாது. நாலா பக்கமும் இருந்தும் டேட்டாஸ் நம்ம கொண்டு வந்து ஒரு ஒரு டாப்பிக்கோட ஒரு இன்ஃபர்மேஷனோட ஒரு டேட்டாவோட கனெக்ட் பண்ணிக்கணும். சரியா? ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் ஆகும். ஏதாவது ஒரு இடத்துல அதை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வரும்போது கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். சரியா? ஸோ இதுதான் இன்னைக்கான ஒரு ஸ்பெஷல் டாபிக். ஸோ பார்த்துக்கோங்க. So presidents of அதை பார்த்தீங்கன்னா list of president, list of president of India. சரியா? இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர்கள், அவருடைய பட்டியல், அவருடைய காலம் மற்றும் அந்த ஒரு காலகட்டத்தில் துணை குடியரசுத் தலைவராக இருந்தவங்க அப்படின்னு நான் பார்த்துட்டோம். அதே போல் இதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஃபேக்ட்ஸ் பார்த்துருப்போம். புரியுதா? எப்படி வந்து பார்த்தோன்னா குடியரசு துணைத் தலைவராக இருக்கவர் குடியரசுத் தலைவராக வந்தார், ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக எப்படி மாறினாங்க, அதே போல் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர் ஒருத்தர் ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக எப்படி வந்தார், இந்த விஷயத்தெல்லாம் சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி நம்ம பார்த்துருப்போம். சரியா? ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை அப்படியே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அதே போல் மெட்டீரியல் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த பிடிஎஃப் பண்ணுறது, இந்த மாதிரி பிடிஎஃப் பண்ணுறதெல்லாம் அழகாக நான் ஷேர் பண்ணிடுவேன். நீங்கள் அங்கே டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். சரியா? நீங்கள் எழுதுன்ற அதை பார்த்தா நோட்ஸ் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரியா? நோட்ஸ் எடுக்கணும், எடுக்க முடியல, சுச்சுவேஷன் இல்லை சார், சரியில்லை அப்படின்றவங்க தான் மெட்டீரியல் குரூப்லேயே ஜாயின் பண்ணிருப்பீங்க. சரியா? So okay fine. So அங்கே அதெல்லாம் ஷேர் பண்ணுறேன், அழகாக நீங்கள் பார்த்துக்கலாம். மற்றபடி ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ், டைம் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ரெகுலர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணுவோம், அழகாக நான் சொன்ன விஷயத்தை காதில் வாங்கிக்கோங்க, இருக்கக்கூடிய டேட்டாவை காப்பி பண்ணிக்கோங்க. சரியா? நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேம்மா? ஸோ மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு கான்செப்டோட பார்க்கலாம். ஸோ தேங்க்யூம்மா, thank you.